சபரிமலையில் மகரஜோதி தரிசனத்திற்காக ஐயப்ப பக்தர்கள் லட்சக்கணக்கில் குவிந்து வருகின்றனர். இது குறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்போம். சந்தோஷ், நாளை அங்கு நடக்கக்கூடிய மகரஜோதி தரிசனத்திற்காக லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் அங்கு குவிந்திருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். என்னென்ன ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கு? உங்களுடைய தகவல்களை இங்கே பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ஐயப்ப பக்தருடைய ஒரு நாற்பத்தி ஒரு நாள் விரத காலம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மண்டல மகர விளக்கு பூஜையினுடைய ஒரு நிறைவு நாளாகவும் பார்க்கப்படுகிறது. நம்ம பொன்னம்பலமேட்டில் வந்து ஐயப்பன் வந்து ஜோதி சொரூபமாக காட்சியளிக்கக்கூடிய நிகழ்வு வந்து நாளை மாலை நடக்க இருக்கிறது. இதையொட்டி பார்த்தீங்கன்னா சபரிமலை சன்னிதானம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வந்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. போலீசார் வந்து ஒவ்வொரு பகுதியும் வந்து பாதுகாத்து வருகிறார்கள். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பொன்னம்பலமேட்டில் தெரியக்கூடிய மகர ஜோதியை பார்ப்பதற்காக தேவசம் போர்டு வந்து இந்த சபரிமலை சன்னிதானம் அமைந்திருக்கக்கூடிய பத்து இடங்களை தேர்வு செய்து பக்தர்கள் வந்து அங்கே தங்கி சுவாமி தரிசனம், அதாவது பொன்னம்பலமேட்டில் வந்து ஜோதியை தரிசிக்கலாங்கிற ஒரு அறிவிப்பை ஏற்படுத்தி இந்த பத்து இடங்களை வந்து தேர்வு செய்து அளித்திருக்கிறார்கள். அந்த இடங்களில் தங்கக்கூடிய பக்தர்கள் வந்து பாதுகாப்பான முறையில் இருந்து, அதாவது தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் என்னென்ன மாதிரியான ஏற்ப அதாவது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரைப்படி வந்து அங்கிருந்து சுவா அந்த பொன்னம்பலமேட்டில் தெரியக்கூடிய ஜோதி சுரூபமாக தெரியக்கூடிய ஐயப்பனை வந்து தரிசிக்கலாங்கிற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. போலீசார் வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பத்து இடங்கள் தேர்வு செய்த பகுதியில் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளில் வந்து தீவிரமாக கண்காணித்துட்டு வர்றாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக சபரிமலை சன்னிதானம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வந்து கூட்டம் குறைந்து காணப்பட்டது. ஆனால் இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து அதிக அளவு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடியவங்க அனைவருமே சுவாமி தரிசனம் செய்து முடித்து விட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சபரிமலை சன்னிதானம் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல வந்து இந்த பக்தர்கள் வந்து நாளைக்கு ஜோதி தரிசனம் செய்வதற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இன்று காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா பக்தருடைய வருகை, அதாவது சன்னிதானம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெருவழியில், அதாவது கார்த்திகை ஒன்று அன்றைக்கு மாலை அணிந்து வரக்கூடிய பக்தர்கள் வந்து பெரும்பாலும் பெருவழியை தேர்வு செய்து வருவார்கள். அந்த வகையில தற்பொழுது பெருவழியில் வந்த பக்தர்கள் வந்து அதிக அளவு சன்னிதானம் நோக்கி வருகிறார்கள். அதே போல புல்மேடுன்ற இடத்துல இருந்து வரக்கூடிய பக்தருடைய எண்ணிக்கையும் தற்பொழுது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெரிய நடைப்பந்தல் இருக்கக்கூடிய இந்த இடம், இப்ப நிக்கிறாங்க பாருங்க, இந்த சாமியமார்கள் ஐயப்ப சாமிமார்கள் வந்து காத்திருக்கக்கூடிய இந்த இடத்துல இன்று காலை முதலே பார்த்தீங்கன்னா பக்தருடைய கூட்டமானது அதிகரித்து காணப்படுகிறது. இவர்கள் அனைவருமே பதினெட்டாம் படி வழியாக மேலே போய் சுவாமி தரிசனம் செய்த பிறகு இந்த மலைப்பகுதி சுற்றி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் வந்து இவங்க சுவாமி தரிசனம் செய்வதற்காக தங்க போறாங்க. இந்த சுவாமிகள் அனைவருமே வந்து இந்த மலை மீது ஒரு தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால அதற்கு ஏற்ற வகையில வந்து போலீசாரும் அதே போல தேவசம் போர்டு அதிகாரிகளும் ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். சாமி, நீங்க எங்கிருந்து வர்றீங்க? எந்த வழியா வந்தீங்க? எப்ப வந்தீங்க? கூட்டம் எப்படி இருக்குது?
புதுச்சேரியிலேருந்து வரோம்.
சரி, எப்படி இருந்தது கூட்டம் இன்னைக்கு?
கூட்டம் அதிகம், நிறையா கூட்டம்.
இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் பயங்கரமாக தான் சாமி இருக்குது.
சரி, எங்க எங்கிருந்து நீங்க வர்றீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து பாத யாத்திரை வரோம் சாமி.
சரி, பெருவழியில் வந்தீங்களா?
ஆஹா, இங்கே புல்மேட்டில் வந்தோம் சாமி.
சரி, எப்படி இருந்தது பாதை?
ஆ, கொஞ்சம் பரவாயில்ல சாமி. ஆனால் கூட்டம் கொஞ்சம் இன்றைக்கி ஜாஸ்தி தான்.
ம், ஜாஸ்தி தானா? இப்போ நீங்கெல்லாம் வந்து இங்கேயே இருந்துருவீங்களா?
ம், ஆமாம் சாமி. ஆ, நாளைக்கு தங்கி ஜோதியை பார்த்துட்டு தான் சாமி போவோம்.
போவீங்க இல்லையா?
ம்.
நீங்க சொல்லுங்க சாமி, எங்க இருந்து?
நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் வரோம் சாமி. நாங்கள் இப்போ நாங்கள் மாமூலு மகர ஜோதி பார்க்க வந்திருக்கோம். பில்லுமோடு பார்த்து தான் வந்திருக்கிறோம். ரோடு இப்போ பரவாயில்ல. தங்கிட்டு நாளைக்கு ஜோதி பார்த்து தான் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கிறோம். ஆமாம்.
இப்போ இந்த சாமிமார்கள் தெரிவித்த கருத்துக்களை வந்து நம்ம கேட்டிருப்போம். இவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரவு இங்கே தங்கி இருந்து நாளைக்கு சுவாமி தரிசனம் செய்து தான் திரும்ப இருக்கிறாங்க. தற்பொழுது வந்து இந்த ப சன்னிதானம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வந்து போலீஸாரும் தேவஸ்வம் போர்டும் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் வந்து வரக்கூடிய பக்தர்கள், அதாவது முன்பதிவு எண்ணிக்கையை வந்து நாற்பதாயிரமும் ஐம்பதாயிரமாக குறைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக ஓரளவுக்கு வந்து இங்கே கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்குதுன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த ஜோதி தரிசனம் முடிந்த பிறகு பதினாறாம் தேதிக்கு மேலே மீண்டும் வந்து இந்த வரக்கூடிய பக்தர்களுக்கான முன்பதிவு வந்து அதிகரிக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய இருபதாம் தேதி வரைக்கும் வந்து பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்யலாங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா ராஜ குடும்பத்தை, பந்தளம் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இங்கே வந்து தரிசனம் செய்வாங்க. அதனால பக்தர்கள் வந்து இருபதாம் தேதி வரைக்கும் வந்து சுவாமி தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஜோதி தரிசனம் முடிந்து பதினாறாம் தேதிக்கு மேலே வந்து முன்பதிவு எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்த இருப்பதாகவும் தேவசம் போர்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.